ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருவெம்பாவை PAAVAI nine. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பரம் பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்றவும் சீரடியோம், உன்னடியார் தாழ்பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவர் ஆவர், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கு எம்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி இந்த ஒன்பதாவது பாவை. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே அப்படின்னு வருது. பழமையான பொருட்களுக்கெல்லாம் பழமையான முதல்வனே அப்படின்னு இந்த இடத்துல நீ பழமைக்கும் பழமை ஆதி அப்படின்னு சொல்கிறத வந்து முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே அப்படின்னு அழகாக வந்து இந்த பாவையானது ஆரம்பிக்கிறது திருவெம்பாவை. பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, இப்போது தோன்றிய புதுமையானவர்க்கும் புதுமையானவனே இல்லையா? He is ஓல்டஸ்ட்டுக்கும் ஓல்டு, அப்புறம் லேட்டஸ்ட்டுக்கும் லேட்டஸ்ட்டு அப்படின்னு சொல்கிற இதை தான் புராணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புராணவ அபி புராணம். அப்போ பழமையானதாகவும் இருக்கும், ஆனால் இன்றைக்கும் வந்து நமக்கு புதுமையானதாக இருக்கும் இல்லையா? அதுதான் புராணம் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ பகவானுடைய விஷயங்களும் நமக்கு அப்படி தானே இருக்குது இல்லையா? நமக்கு வந்து கீதை இவ்வளோ நாளாக நம்ம கேட்குறோம் அப்படின்னு சொன்னாலும் அதை புதுசாக கேட்கும்போது புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லையா? அது நமக்கு தெரிஞ்ச விஷயத்தையே சொன்னால் கூட அதை ஆனந்தமாக நம்மளால் கேட்க முடியாது. ஏன்னா அதுக்கு பழமைக்கும் பழையது, புதுமைக்கும் புதுமையானது இல்லையா? பகவானோட பக்தியும் அதே போலத்தான். அந்த விஷயம் வந்து வேறு எதுலேயுமே கிடைக்காது, பகவானோட பக்தியில் மட்டும்தான் அது கிடைக்கும். உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், அதாவது உன்னை பிரானாக பெற்ற உன்னுடைய நேர்த்தியான அடியார்களான நாங்கள் இல்லையா? உன்னை வந்து பிரானாக அப்படின்னு சொன்னால் உன்னை தெய்வமாக பெற்ற அந்த நேர்த்தியான அடியார்கள் நாங்கள் இல்லையா? உன்னடியார் தாழ்பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம், உன்னுடைய அடியார்களையே வணங்குவோம், அவர்களையே நங் நண்பன நண்பர்களாக ஆக்குவோம், அவர்களுக்கே பாங்காவோம் அப்படின்னா அவர்களுக்கே நண்பர்களாகுவோம். அன்னவரே எம் கணவர் ஆவர், அத்தகையவர்களே நாங்கள் மனம் செய்து கொள்வோம் இல்லையா? கல்யாணம் பண்ணிக்கிறதும் நாங்கள் வந்து அப்படிப்பட்டவர்களை தான் கல்யாணம் செஞ்சுப்போம் இல்லையா? பக்தி இல்லாதவர்களை பக்தி பண்ணுறவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது மாதிரி ஒரு கஷ்டமான விஷயம் எதுவுமே கிடையாது. ஏன்னா ரெண்டுமே ஆப்போசிட். நமக்கு அந்த நேரத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து கல்யாணத்தில் என்ன கேட்கணும் அப்படின்னா, பக்தி பண்ணுவானா பையன், பக்தி பண்ணுவானா பொண்ணு பொண்ணுன்னு கேட்டுக்கணும். ஏன்னா பக்தின்ற ஒன்று இருந்துடுத்து அப்படின்னு சொன்னால் then we can correct everything else in the world. அந்த பக்தி இல்லை அப்படின்ற அந்த பக்தி பாவனை இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து பக்தி இருக்கக்கூடியவர்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்களும் பக்தி இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த பெண்கள் இங்கே வந்து சொல்கிறாங்க, நாங்கள் அப்படிப்பட்ட பக்தர்களை தான் மனம் செய்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல டிக்ளேர் பண்ணுறாங்க. அன்னவரே எம் கணவராவர் அவர் உகந்து சொன்ன பரிசே. அவர்கள் சொல்கிற மாதிரி தான் தொழும்பாய் பணி செய்வோம். அவர்கள் அத்தகையவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அவர்கள் சொல்கிற வகைப்படியே அவர்களுக்கு அடியவர்களாக நாங்கள் பணி செய்வோம் இல்லையா? அப்போ பக்தியில் இருக்கிறவங்க தான் மற்றவங்களை சரியாக வழி நடத்த முடியும். அதனால் அந்த ஈஸ்வர பக்தியை வளர்ப்பதற்கு இப்படிப்பட்ட திருப்பாவை திருவெம்பாவை பாசுரங்களோட நம்ம வந்து நம்மளுடைய நாட்களை ஆரம்பிக்க வேண்டும். இன்ன வகையே எமக்கு எம்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோ மேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறா. இவ்வாறே எங்களுக்கு எம்பிரான் அருள் செய்தால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னு இந்த பெண்கள் வந்து தனக்கு என்ன ஆக்ஞை இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறா. பிரார்த்தனை தனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறா. உனக் உனக்கு நாங்கள் வந்து பக்தி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? பக்தி பண்ணுறவங்களோட சேர்ந்து என்னுடைய வாழ்க்கை இருக்கணும் இல்லையா? சத் சங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு குழாமோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பர்சனுக்கும் பக்தி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இந்த பாசுர இந்த திருப்பாவையில் திருவெம்பாவையில் இருக்கக்கூடிய விஷயம். இதற்கும் மேலே நல்ல விஷயங்கள் நிறையவற்றை நம்ம நாளைய திருவெம்பாவையில் கேட்கலாம். ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.